அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam புஷ்பாவின் samayal. முந்திரி மசாலா செய்யலாங்க. கடாய் வச்சு ஒரு நூறு கிராம் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கிறேன். முந்திரி பருப்பு நல்லா வறுபடுத்தி இப்போ எடுத்துடலாங்க. நெய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்து எடுத்துடலாம். கருவேப்பிலை இது ஓரமாக இருக்கட்டும். முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். முந்திரி பருப்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். பெப்பர் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். முந்திரி மசாலா ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்துருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. Thank you.